ரீசெண்டாக பழைய இரும்பு கடைக்கு போயிருந்தாங்க. இந்த laptop பேட்டரி பார்த்தேன். இது வெறும் 50 ரூபாய்க்கு தான் எடுத்துகிட்டு வந்தேன். உள்ளே எத்தனை பேட்டரி நல்லா இருக்குன்னு தெரியல. அதனால் ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் எத்தனை பேட்டரி இருக்குன்னு. நீங்கள் என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நான் ஏரோ மார்க் போடுறேன், அந்த இடத்த கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் நான் வீடியோ போட முடியும். இந்த மாதிரி நிறைய வீடியோ போடணுன்னா கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. எனக்கு மொத்தம் 6 பேட்டரி கிடச்சிருக்கு. இந்த 6 பேட்டரியில் எத்தனை பேட்டரி போயிருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஃபுல்லாக இது ரஸ்ட்டாகி கிடக்குது. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணி காட்டுறேன். லேப்டாப்பில் எந்த பேட்டரியும் நல்லா இருக்காது, ஏதாவது ஒரு பேட்டரி செத்து போயிடும். நான் ஒன்று ஒன்றா செக் பண்ணி காட்டுறேன். இந்த ஒரு பேட்டரி வந்து 1.43 வோல்ட் வருது. அடுத்த பேட்டரி 1.29 வோல்ட் வருது. அது மாதிரி அடுத்தடுத்த பேட்டரி செக் பண்ணேன், ஒரு பேட்டரி போயிடுச்சு. இன்னொரு பேட்டரியும் அதே மாதிரி தான் செக் பண்ணேன், அதுவும் போயிடுச்சு. மற்ற பேட்டரி அதே மாதிரி செக் பண்ணும்போது 1.3 வோல்ட்டு, ஒன்று ஒன்று 1.3 வோல்ட் அந்த மாதிரி வருது. இதில் பார்த்தீங்கன்னா 4 பேட்டரி எனக்கு நல்லா இருக்குது, 2 பேட்டரி மட்டும் தான் போயிடுச்சு.
அவன் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமா தான்.